ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி vlog வந்து மத்தியானத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். காலையில் இட்லி சூப்பராக ஒரு சட்னி அரைச்சி சாப்பிட்டுட்டு மாப்பெல்லாம் போட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சத்யா பாபான்னு ஒரு தெலுங்கு மூவி, காஜல் அகர்வால் நடித்தது, த்ரில்லர் தான், சூப்பராக இருந்தது. உட்காந்து அந்த படம்லாம் பார்த்துட்டு ஒரு 1 மணிக்கு அப்புறம் தான் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். ஸோ துணி போட வேண்டியிருந்தது மிஷினில், அதையும் போட்டு விட்டுட்டு அப்படியே லஞ்ச் வேலை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு. நார்மலாக எனக்கு சஸ்பென்ஸ் த்ரில்லர் அந்த மாதிரி மூவி தான் பிடிக்கும். இதுவும் அது மாதிரி தான் இருந்தது. காஜல் நடிப்பும் சூப்பராக இருந்தது. ஸோ இப்போது லஞ்ச் வேலை ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்ப நாளாக என்கிட்ட பேபிகார்ன் வந்து பேக்கெட் அப்படியே ஃப்ரிட்ஜில் உட்காந்துட்டு இருந்தது. இன்றைக்கி அதை வந்து யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு பேபிகார்ன் 65 தான் பண்ண போகிறேன். தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு பேபிகார்னை அலசிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இது வந்து நல்லா ஒரு 7-8 நிமிஷம் வேகணும். உங்களுக்கு டக்குன்னு முடியணும் அப்படின்னா நீங்கள் குக்கரில் கூட ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். நான் இது வேணால் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன் என்னென்னு. அதை வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தலப்பாக்கட்டி ஸ்டைலில் தான் செய்ய போகிறேன். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். மஷ்ரூம் வந்து ஒரு பேக்கெட் வாங்கி வச்சுருந்தேன். ஜீரக சம்பா வச்சு தான் செய்ய போகிறோம். தலப்பாக்கட்டி பிரியாணின்னா அந்த இதில் தானே செய்வாங்க. பாஸ்மதியை விட எனக்கு என்னவோ ஜீரக சம்பா தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் மஷ்ரூமையும் அலசி வச்சுருந்ததை அதையும் பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அரிசியும் ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே பாருங்கள் இந்த மாதிரி கழுவி ஊற வச்சுட்டேன். ஸோ இப்போது இதை வந்து வடித்து எடுத்துருக்கேன். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கனால பார்த்துட்டு கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். கூட காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சம் garam masala, ginger garlic paste, 1 table spoon அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 டேபிள் ஸ்பூன் மைதா. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கடலை மாவு கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பொடியாக வெட்டின கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சோயா சாஸ் அதெல்லாம் பிடிக்கும்னா அது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அதெல்லாம் சேர்க்காம சிம்பிளாக தான் செய்ய போகிறேன். ஸோ நிறைய தண்ணியெலாம் சேர்க்கலை. நல்லா முதல்ல மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து மட்டும் அதில் கோட்டார அளவுக்கு இது பண்ணால் போதும். இது ஃப்ரை பண்ணுற வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போது பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ப்ரெஷர் பேனில் தான் செய்ய போகிறேன். சட்டுன்னு முடிஞ்சிரும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து நான் லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு எண்ணெய் கொஞ்சம் நெய் கொஞ்சம் சேர்த்து செய்யணுன்னாலும் செய்யலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, அவ்வளோதான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப கரம் மசாலாலாம் சேர்க்க வேண்டாம். நம்ம ஏற்கனவே அரைக்கிறதுலையும் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா. மைல்டான வாசனையோட நல்லாயிருக்கும். ஒரு பல்லாரி வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். அதையுமே கூட கோல்டன் கலர் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட இப்போது அரைச்ச அந்த மசாலா பேஸ்ட்டும் சேர்த்துட்டு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கணும். நான் சொன்ன மாதிரி இந்த லிஸ்ட்டை வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துட்றேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டாக குக்கர் மூடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை செக் பண்ணிட்டு கூட உப்பு சேர்த்துக்கலாம்.
நான்ஸ்டிக்குன்னா பிடிக்காது, இது குக்கரில் லைட்டாக கொஞ்சம் ஒட்டும், ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தண்ணி சேர்க்குறப்போ சரியாயிடும். ஸோ அது நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வதக்கிட்டேன். இதில் இப்போது கட் பண்ணி வச்சுருக்கேன் மஷ்ரூம் சேர்த்துட்டு இதையுமே கூட ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். வேறு காயெல்லாம் ஒன்றும் சேர்க்க போகிறதில்ல. ஒரு 1.5 கப்பு தான் அரிசி எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இது கூட 1 கப்பு அரிசிக்கு 2 கப்பு தண்ணி சேர்க்கணும். நம்ம ஜீரக சம்பாக்கு பார்த்திங்கன்னா 1:2 தான் அளவு. ஸோ இது நல்லா கொதி வரட்டும். உப்பு பார்த்தேன், கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது, அதனால் உப்பு சேர்த்துட்டு மூடி சும்மா மேலே வச்சுருக்கேன், நல்லா கொதிக்கட்டும்.
சரி சூடு சிக்கன்.
டெட் உள்ளே தூங்கிட்டு இருந்தான். கரம் மசாலா வாசனைலாம் வந்தோடனே ஏஞ்சி வந்துட்டான். சிக்கன் ஒன்னே எப்படி பார்த்தான் பார்த்தீங்களா? ஸோ நல்லா இந்த மாதிரி தள தளன்னு கொதிச்சதுக்கப்புறமா தண்ணி வடிச்சிட்டு அரிசி அது கூட சேர்த்துடலாம். இது கூட இப்போது நல்லா ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவனுக்கு பிரியாணி செஞ்சாலே நான்வெஜ்ஜுன்னு நினப்பு, அதனால் வந்து நிற்பான். இப்போது ஒரு அரை லெமன் வந்து பிழிஞ்சிக்கிறேன். தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்கும். இந்த ஸ்டேஜுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மூடி போட்டால் போதும். அரிசி வந்து கிட்டத்தட்ட ஒரு பாதி பதம் வெந்துடும். மூடி போட்டுட்டு விசில் போட்டு சின்ன பர்னருக்கு மாற்றி வச்சிட போகிறேன். கரெக்டாக 5 நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிட்டா போதும். அந்த ஸ்டீம்லேயே இதாகிடும். நம்ம ஓப்பன் பண்ணால் தம்மில் ஒரு 10-15 நிமிஷம் வைப்போம் இல்லையா? ஸோ பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் வேலை முடிச்சுட்டு வந்து ஃபேன் போட்டு உட்காந்துருக்கேன். பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்ருக்கானுங்க. ஸோ இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா தயிர் பச்சடி வந்து வெள்ளரிக்காய் போட்டு ரெடி பண்ணிட்டேன். பிரியாணியுமே கூட ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஸ்டீம் போயிடுச்சு. அந்த பக்கம் பேபிகார்ன் 65 ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா உதிர உதிராக வந்திருக்கு. இருக்கட்டும், இப்பயே கிளற வேண்டாம். 65 ரெடி ஆனதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ எண்ணெயில் நல்லா போட்டு எடுத்துடலாம். மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா வேக வச்சுட்டு செஞ்சோன்னா தான் நல்லாயிருக்கும். அப்படியே வேக வைக்காமல் போட்டோம் அப்படின்னா நறுக்கு நறுக்குன்னு ஒரு மாதிரி டேஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஈடு பேபிகார்ன் எடுக்க போகிறேன். அதனால் ஹஸ்பண்ட்க்கு முதல்ல போட்டு கொடுத்துடலாம். அவர் உட்காந்து டிவி பார்த்துட்ருக்காரு. ஸோ அவருக்கு போட்டு கொடுத்துட்டு நானும் உட்காந்து சாப்பிட வேண்டியது தான். இந்த பிரியாணி இதே மெத்தடில் நம்ம சிக்கன் மட்டன் எது வச்சு செஞ்சாலுமே சூப்பராக இருக்கும். பாருங்கள், முதல் ஈடு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். டெட் வந்து சாப்பிட்ற வரைக்கும் இன்னும் சுற்றிட்டே தான் வருவான். அவனுக்கு வந்து கரம் மசாலா வாசனை வந்துருச்சுனாலே நான்வெஜ் பண்ணுறாங்க அப்படின்னு அர்த்தம். வெஜிடபிள் பிரியாணி பண்ணாலும் இதே மாதிரி தான் சுற்றிட்டு வருவான். சிட்டு அந்த அளவுக்கு கண்டுக்க மாட்டான். டெட்டுக்கு தான் இந்த மாதிரியெல்லாம். ஸோ சாப்பிட்டு பார்க்குறேன், நல்லா தான் இருக்குது. மொறு மொறுன்னு கொஞ்சம் வேக வச்சிட்டோம் அப்படின்னா அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாவே இருக்கும்.
முதல்ல அவருக்கு கொண்டு போய் போட்டு கொடுத்துட்றேன். 1 மணிக்கு மேலே ஆரம்பித்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட 3 மணி ஆக போகுது லஞ்சுக்கு. ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட் 10 மணிக்கு மேலே தான் சாப்பிட்டோம் இட்லி. ஸோ ஹஸ்பண்ட்க்கு இட்லி ரொம்ப பிடிக்கும், அதனால் காலையில் நல்லாவே சாப்பிட்டுட்டாரு. அதனால் லஞ்சு லேட்டாகவே போதும் அப்படின்னாரு. அதனால தான் சரி 1 மணிக்கு மேலே தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். படம்லாம் பார்த்துட்டு ஆரம்பித்தேன். ஸோ பிரியாணியுமே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே வந்திருந்தது. வெள்ளரிக்காய் கொஞ்சமாக வெங்காயம் போட்டு தயிர் பச்சடி. ஸோ அந்த பக்கம் ஃப்ரை ஆகிட்டுருக்கு, அவருக்கு கொண்டே கொடுத்துட்டு வந்துட போகிறேன். இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணுறதுக்காக நான் வெயிட் பண்ணிடுறேன். ஸோ அதனால் ஒரு பவுலெல்லாம் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் இன்ஸ்டாலெல்லாம் போஸ்ட் பண்ணோன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான், நான் போய் சாப்பிட வேண்டியது தான். ஸோ யாரோ கேட்டிருந்தீங்க, கிச்சனில் புதுசாக ஷெல்ஃப் வாங்கி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து இப்போது டைனிங் ஹாலுக்கு மாற்றிட்டேன் ஸ்நாக்ஸ் டப்பாலாம் வைக்கிறதுக்கு. டெட்டு பாருங்கள் உட்காந்து சாப்பாடு கேட்டுட்ருக்கான். மஷ்ரூம் எல்லாம் இருக்கனால அவனுக்கு கொடுக்க போகிறதில்ல. பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்கேன். ஸோ அதை வேஸ்டெல்லாம் பண்ணல, யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம். Love you all.